ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது உங்களுக்கு பொருட்களை பார்த்தோல்லையே விளங்கி இருக்கும் நான் என்ன செய்ய போகிறேன்னு. யாழ்ப்பாணத்து சுவைமிக்க ஒடியல் கூழ் அதான் செய்ய போகிறேன். இது வந்து சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு கூழ் தான் இது. வெளிநாட்டு பிள்ளைகள் கூட, இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள் கூட இந்த கூழை விரும்பி குடிக்கிறார்கள். அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்போ ஒடியல் மான்றது எங்களோட இலங்கையில் இதை ஒடியல் மான்னு சொல்லுவார்கள். வேறு நாடுகளில் இதை எப்படி சொல்கிறார்களோ தெரியல. இந்தியாவில் இருக்கிற உறவுகள்லாம் எங்களோட சேனல் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு தான் சொல்கிறேன். இது வந்து பனங்கிழங்கிலிருந்து அவிக்காமல் பச்சையாக காய வச்சு பவுடர் ஆக்குறது தான் ஒடியல்மா. அவிச்சு காய வச்சால் அது புழுக்கொடியல்னு சொல்கிறது. இது வந்து அவிக்காமல் பச்சையாக காய வைக்கிறது. இதில் வந்து புட்டு அவிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்ரீலங்காலையில் வந்து புட்டு அவிப்பார்கள். மற்றது ஒடியல் கூழ் செய்வார்கள். அந்த ரெண்டும் இதில் செய்வார்கள். மிகவும் ஆரோக்கியமானது, மிகவும் சுவையான ஒரு சாப்பாடு தான். எப்படி செய்வோம்னு பார்ப்போம். அதுக்கு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறது ஒடியல் மா. இதில் இந்த கப்பால் அரை கப்பு மா எடுத்து வச்சிருக்கிறேன். எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கிறேன். இப்போ மா இதுக்குள்ள போட்டு ஊற வச்சிருக்கு. தெளிஞ்சு வரணும். நல்லா தெளிஞ்சு தண்ணி மேலே வரும், மா கீழே அடைஞ்சிடும். அப்போ இந்த மேல் மேலே வர தண்ணியை ஊற்றிட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றி வச்சு நாங்கள் திருப்பியும் அந்த தெளிஞ்சு வர அந்த தண்ணியை ஊற்றி விட்டால் எங்களுக்கு அந்த அதில் உள்ள கசப்புத்தன்மை போயிடும். ரெண்டு தடவை மூன்று தடவை அப்படி செய்யலாம். தண்ணியை ஊற்றி அந்த க தண்ணி தண்ணியை அப்படி ஊற்றலாம். இப்படி தெளிஞ்சு வரும். என்ன நல்லா அடைஞ்சு வரும், நல்லா தெளிஞ்சு வரட்டும். மற்றது பைத்தங்காய். பைத்தங்காய் வந்து பிஞ்சு பதமாக தான் வாங்கணும். ஒரு கொஞ்சம் பைத்தங்காய் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்படி பிஞ்சாக இருக்கணும். முத்தின பைத்தங்காய் இது கூழுக்கு போடுறேன். பார்த்து வேணுங்க வேண்டைக்க. பிஞ்சு பதமாக இருக்கணும், மெல்லிய பைத்தங்காயாக இருக்கணும். மற்றது மரவள்ளி கிழங்கு இந்த சைஸில் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த சைஸில் ஒரு சிறியதுண்டு மரவள்ளி கிழங்கு. மற்றது மீன், இது கீரிச்சுடை மீன். மற்றது பேரத்துண்டு மீன் ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நண்டு மூன்று நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். வேறு நாலு நண்டும் போடலாம், நாலு அஞ்சு நண்டு கூட போடலாம், கூட போடலாம். மற்றது இதுக்குள்ள வந்து இறா, இதில் வந்து ஏழு எட்டு இறால், அதே மாதிரி நெத்தலி மீனும் ஒரு ஏழு எட்டு அப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பிலாக்கொட்டை, அதுவும் ஒரு பத்து பன்னெண்டு போடலாம். எட்டு பத்து பத்து பன்னெண்டு அப்படியும் போடலாம். மற்ற ஆறு உள்ளி, செத்த மிளகா பத்து எடுத்து வச்சிருக்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம்.
மற்றது ஒரு டீஸ்பூன் சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது இது புளி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் ஊற வச்சு கிடக்குது. சுடுதண்ணியில் டக்குண்டு ஊறிடும், ஊற வச்சு கிடக்கு. மற்றது மஞ்சள், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு போடுறது. மற்ற அரிசி கொஞ்சம் இந்தளவு அரிசி எடுத்து கழுவி முதல் ஊற வச்சுட்டு அவிய போட்டிருக்கிறேன். ஊற வச்சுட்டு போட்டால் டக்குண்டு அவிஞ்சிடும். நான் வந்து குத்தரிசி போட்டேன்னா அப்போ குத்தரிசி அவிய நேரம் செல்லும். அப்போ அதனால் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்தாலும் ஊற வச்சுட்டு போட்டால் எங்களுக்கு டக்குண்டு அவிஞ்சிடும். அது அவிஞ்சு கொண்டு இருக்குது அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இது எல்லாத்தையும் க வெட்டி அப்புறம் போடைக்க பார்ப்போம். இப்போ வாங்கோ, எல்லாம் வெட்டிட்டேன். பைத்தங்காயை வந்து நான் வந்து இப்படி குட்டி குட்டியாக தான் வெட்டுறேன் நான். அப்போ தான் எங்களுக்கு இந்த கூழ் குடிக்க நல்ல ஈஸியாக இருக்கும். குட்டி குட்டியாக இருந்தால் கரண்டியில் அள்ளி தானே கூழ் குடிக்கிறது. அப்போ குட்டி குட்டியாக இருந்தால் நல்ல, பெரிய துண்டுகளாக இருந்தால் அது கொஞ்சம் பிடிக்க ஒரு மாதிரி இதாக இருக்கும். இப்படி பெருசாக தான் எல்லோரும் போடுறவ, கறிக்கு வெட்டுற மாதிரி வெட்டித்தான் எல்லோரும் போடுறவ. ஆனால் நான் வந்து இப்படி குட்டி குட்டியாக தான் போடுறேன் நான். ஏன்டா அது கூழண்டபடியாக குட்டி குட்டியாக இருந்தால் தான் எங்களுக்கு நல்லா குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வசதியாக இருக்கும். மற்றது மரவள்ளிக்கிழங்கு இந்த இந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். மற்ற இறாலும் நான் அப்படியே முழு இறாலாக போடையில, இறாலையும் ஒரு சின்ன சின்ன குட்டியாக வெட்டி இருக்கிறேன். ஒரு இறாலை ஒரு மூண்டா நாலா மூ நாலு துண்டாக மூன்று துண்டாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன், குட்டி குட்டி துண்டாக. அப்போ தான் எங்களுக்கு கூழ் குடிக்கும்போது ஒவ்வொரு கரண்டிக்குள்ளேயும் ஒவ்வொரு இறால் துண்டு வந்து கொண்டிருக்கும். மற்ற ருசியும் சுவையாக அவ்வளோ நல்லா இருக்கும். இது இப்படி வெட்டி நீங்கள் செய்து பாருங்கோ. மற்ற எல்லாத்தையும் இப்போ நாங்கள் போடுவோம் இதுக்குள்ளே. அரிசி ஒரு அரைப்பதத்துக்கிட்ட அவிஞ்சிட்டது பாருங்கோ. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போடுவோம். கிழங்க போடுறேன், பைத்தங்காயம் போடுவோம். பாருங்கோ, எல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இறாலும் நெத்தலி மீனும் இதுக்குள்ளே இருக்குது, அதையும் போடுவோம். எல்லாம் போட்டுட்டோம். இது வந்து உப்பு போடணும். உப்பு போடுறேன். உப்பையும் போட்டுட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டு மஞ்சளும் கொஞ்சம் போட்டாச்சு. உப்பும் போட்டு மஞ்சளும் போட்டாச்சு. இது வந்து அவியட்டும். பிலாக்கொட்டை போடுறேன்.
முதல் போட மறந்துட்டேன். இந்த முள்ளு மீன் போட்டால் நீங்கள் இடையில எடுக்கணும். எடுத்து வெளியில் எடுத்து இந்த முள்ளு எடுத்துட்டு திருப்பி இந்த மீனை எடுத்து உள்ளுக்குள்ளே போடணும். நான் வந்து இதை மீனை ஒருக்கா வெளியில் எடுத்துட்டு கொஞ்சம் மரப்பதம் அவிஞ்சொல்லியே நீங்கள் எடுக்கணும். பிறகு கரைஞ்சிடும். கரைஞ்சி புறா முள்ளெல்லாம் கூழுக்குள்ளே போயிடும். இப்போ முள் எடுத்துட்டான் இதை போடுறேன் மீனை. இன்னும் அவியாக இருக்குது, அவிஞ்சு வரட்டும். இப்போ எங்களுக்கு ஓரளவு முக்கால் பதத்துக்கிட்ட அவிஞ்சு வந்துட்டுது எல்லாம். இப்போ நாங்கள் இந்த அரைச்ச கூட்டை போடுவோம். இதுக்குள்ளே செத்தல் மிளகாய், உள்ளி, சீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சள் எல்லாம் போட்டு இப்போ அரைச்சது அரைச்ச கூட்டை இதுக்கு போடுவோம். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த செத்தல் மிளகாயை கூட்டி குறைச்சி போடலாம். இது தெளிஞ்சு வந்துட்டுது. இந்த மா தண்ணியாக ஊற்றுவோம். அதில் இருக்கிற காரல் கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். அப்படியே எங்களுக்கு எல்லாம் அவிஞ்சு நல்ல மாதிரி வந்துட்டுது. இப்போ நான் வந்து கரைச்சி வச்ச புளி விடுறேன் இதுக்குள்ளே. இது வந்து ஒடியல் மாவுக்குள்ளேயே கரைச்சி விட்டுட்டும் விடலாம், இப்படியும் விடலாம் நேரடியாக.
இப்போ நாங்கள் எல்லாம் போட்டுட்டோம் தானே, புளி எல்லாம் விட்டாச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து இது முருங்கையில் போட போகிறேன். ஒரு கைப்பிடி முருங்கையில் நான் முதல் சொல்ல மறந்துட்டேன். இருந்தால் போடலாம், இல்லாட்டி விடலாம். இது வந்து முருங்கையில் கடைசியாக தான் போடுறது. இது வந்து டக்கண்டு அவிஞ்சிடும், அதால் கடைசியாக போடலாம். கூட போடலாம். நான் அன்றைக்கு வர செய்துட்டு ஒரு கொஞ்சம் தான் எடுத்து வச்சேன். நான் கூழுக்கு போடுவேன்ண்டு ரெண்டு கைப்பிடி அப்படி போடலாம். நான் இப்போ ஒரு கைப்பிடி தான் போட்டது. மற்ற அந்த கூழ் வந்து கொஞ்சம் இதை கலர் வரையில. ஏன்டா நான் இந்த முறை வாங்கின செத்தல் மிளகாய் வந்து அவ்வளோ கலர் குறைவாக இருக்குது. சம்பல் செய்தாலும் இந்த சிவப்பு கலராக வரையில, அந்த சம்பல் வெள்ளையாக இருந்தது. அதே மாதிரி இதுவும் அந்த சிவப்பு கலராக வரையில. அந்த கூழ் பார்த்தா தூள் போடாத கூழ் மாதிரி இருக்குது, ஆனால் உரைக்குது. உப்பு புளியெல்லாம் பார்த்து கணக்காக போட்டு நல்ல சுவையான கூழ் அந்த மாதிரி இருக்கும் குடிக்க. இப்போ கரைச்சி வச்ச ஒடியல் மாவை நாங்கள் அதுக்குள்ளே விடுவோம். நான் வந்து புளியை இதை இது ஒடியல் மாவுக்குள்ளேயும் கரைச்சி விட்டுட்டு அப்படியே விடலாம். நான் நேரடியாக புளியை இதுக்குள்ளே சட்டிக்குள்ளே விட்டுட்டேன். அப்போ இதுக்குள்ளே தனியாக ஒடியல் மாத்தான் இதையும் விடுவோம். இப்போ ஒடியல் மாவு விட்டால் பிறகு இப்போ தடித்து கொண்டு வரும், தடிப்பாக வரும். ஒடியல் மாவு விட் விட்டால் பிறகு அடுப்பில் கண் நேரம் வச்சு காய்ச்சக்கூடாது. இந்த கூழ் ஒரு நாலஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் காணும். மற்ற ஓயாமல் கிண்டி கொண்டிருக்கணும், அடி பிடிச்சிடும். விட்டு விட்டு கிண்டணும், கொஞ்சம் கொதிக்கணும். அளவான சூட்டில் அடுப்பை விட்டுட்டு கொஞ்சம் தடிப்பாக வரும். மற்றது எங்களுக்கு தடிப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தண்ணியையும் பார்த்து விட்டு கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல தடிப்பாக வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி, இல்லை தடிப்பில்லாம் கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்கணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் சுடு தண்ணியை அதுக்குள்ளே விட்டு கலந்து கொள்ளலாம். நான் இப்போ அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். அடுப்பு நிப்பாட்டியாச்சு.
கூழ் காய்ச்சக்க அடிகனமான பாத்திரமாக வச்சு தான் காய்ச்சணும். அந்த ப வெயிட் குறைஞ்ச பாத்திரத்துக்குள்ளே இந்த கூழ் காய்ச்சக்கூடாது. இப்போ நாங்கள் கூழ் காய்ச்சி முடிச்சிட்டோம். நல்ல சுவையாக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து ஒருக்கா சாப்பிட்டு பாருங்கோ. இது முறை இது வரைக்கும் செய்யாதவர்கள் முத முத செய்யக்க கொஞ்சமாக வேண்டாலும் ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்கோ, அவ்வளோ நல்லா இருக்கும். செய்து பார்த்தா விட மாட்டீங்க. குடிக்க குடிக்க குடிச்சு கொண்டே இருக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம். இந்த கூழ் வந்து சூடாக தான் குடிக்கணும். சூடாக குடிச்சு கொள்ளுங்க. குடிக்க சூடாக குடித்தா நல்லா இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.